அவங்க பல்ஸை பிடிப்பாங்க. பல்ஸை பிடிச்சிட்டு வந்து அதுக்கு முன்னத்த நாள் நைட்டு அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்றது முதற்கொண்டு சொல்லுவாங்க.
ஓ!
இப்போ இப்படி யாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆமா, ஆமா.
மூணு நாடி தான், வாதம் பித்த கப நாடி, ஓகேங்களா?
ஆமா.
அந்த மூணு நாடி வச்சு உங்களுக்கு வந்து என்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொன்னா ஓகே.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி என்ன சாப்பிட்டாங்க அப்படின்றதையும் தாண்டி ஒருத்தர் வந்து உட்கார்றாரு, அவருடைய கையை பிடிக்கிறாங்க. அந்த பல்ஸை பிடிச்சிட்டு அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கை வந்து ஆக்சுவலா இது ஒல்லியான கையே கிடையாது, இது வந்து நல்லா ரொம்ப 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 ஒபீஸா ரொம்ப ஃபேட்டா இருக்க வேண்டிய கையாச்சே, இது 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 ஒரிஜினலான ஒரு கையே கிடையாதுன்ட்டு.
அப்படி சொல்றேன்.
அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தவர், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காரு.
ம்ஹ்ம். ஓ!
சில பேர் வந்து ஓவரா இதை பண்ணி ரொம்ப டயட் எடுத்து ரொம்ப சீரியஸா ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி அந்த ஒபீஸை பயங்கரமா குறைப்பாங்க பாத்தீங்களா?
நம்ம ஒபீஸா இருந்தா ஒரு கட்டத்துல குறை ஆமா.
அந்த மாதிரி ஒருத்தர் வந்து குறைச்சிருக்காரு. அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்படி வராரு, பல்ஸ் நீட்டுறாரு, வெறும் பல்ஸை வச்சு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இது எப்படி சொன்னீங்க, நீங்க என்ன லாஜிக்ல சொன்னீங்கன்னா தெரியலன்றாங்க.
ஓ!
அவங்க தான் சொல்றாங்க. என்ன லாஜிக்ல சொன்னீங்கன்னு கேட்டா தெரியலன்னு சொல்றாங்க இல்லையா?
தெரியல.
அதுதான் இன்ட்யூஷன். ஏன்னா எதுவுமே உங்களால எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அது மிஸ்ட்ரி, அது ஆன்மீகம்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு விஷயம் நடக்குது, நம்ம கண்ணால விட்னஸ் பண்றோம், ஆனா அது எப்படி நடக்குதுன்றதை நம்மளால எவிடன்ஸ் எடுக்க முடியல, வெறும் ப்ரூஃப் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் ஆன்மீகம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு லாஜிக்கை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அது சயின்ஸ் டாபிக் கீழே வந்துடும்.